சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஜப்பான் ஏர்லைன்ஸ் நிறுவனம் சர்வதேச பயணிகளுக்கு இலவசமாக விமானத்தில் பயணம் செய்யும் சலுகையை அறிவித்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த பயணிகளுக்கு இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவர பல்வேறு நாடுகளும் ஏராளமான சலுகைகளை தற்போது அளித்து வருகிறது. அந்த வகையில் தாய்லாந்து, மலேசியா, இலங்கை, நேபாளம் உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்தியர்கள் விசா இன்றி பயணிக்கலாம். உலகின் பல்வேறு நாடுகளும் சுற்றுலா வருவாயை ஊக்குவிக்க இப்படியான சலுகைகளை தற்போது அறிவித்து வருகிறது. அந்த வகையில் ஜப்பானும் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இலவச விமான பயண திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்தியர்களுக்கும் இந்த இலவச பயண சலுகை உண்டு என்று ஜப்பான் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது. ஜப்பானை சேர்ந்த ஜப்பான் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தங்கள் உள்நாட்டு பயணத்திற்கு இலவச பயண சலுகையை அறிவித்துள்ளது. India, America, Thailand, Singapore, New Zealand, Australia, Vietnam, Philippines, Indonesia, Beijing, Shanghai, Taipei உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இலவச பயணம் என்றால் ஜப்பானுக்கே இலவசமாக செல்ல முடியாது. ஜப்பான் ஏர்லைன்ஸின் விமான டிக்கெட் புக்கிங் செய்யும் சுற்றுலா பயணிகள் முழு கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். அதே வேளையில் ஜப்பானுக்குள் 24 மணி நேரமும் எங்கு சென்றாலும் உள்ளூர் விமானத்தில் பயணிக்க கட்டணம் கிடையாது. இந்த சலுகையை பெற பயணிகள் ஜப்பான் சர்வதேச விமானத்தில் டிக்கெட் புக்கிங் செய்யும் போதே உள்நாட்டு பயணத்திற்கான டிக்கெட்டையும் புக் செய்தால் எவ்வித கட்டணமின்றி இலவசமாக புக்கிங் செய்ய முடியும். ஜப்பான் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இயக்கும் விமானத்தில் மட்டுமே இந்த சலுகை பொருந்தும். உதாரணமாக நீங்கள் ஜப்பான் டோக்கியோவிற்கு நீங்கள் ஜப்பான் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணம் செய்தால் அங்கிருந்து ஹாக்கிடோ போன்ற இடங்களுக்கு விமானத்தில் கட்டணமின்றி நீங்கள் பயணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.